Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மிக முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம் சீனாவை பற்றி. சீனாவுடைய கப்பல்கள் அது டியூவல் பர்பஸ் எல்லாமே தெரியும். ஏன்னா சீனாவுடைய மெர்ச்சன்ட் நேவி ஷிப்ஸ், அவங்களுடைய வர்த்தக போக்குவரத்தில் இருக்கக்கூடிய கப்பல்கள் கூட இயக்கப்படுவது அப்படின்றது, அதை கட்டமைக்கிறது அப்படின்றது அவங்களுடைய கடற்படை தான். ஸோ அவங்களுடைய எல்லா கப்பல்களுமே இராணுவ பயன்பாட்டுக்கும் சேர்த்து தான் அவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது சீனா மேலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கம்ப்ளைண்ட். இன்ஃபேக்ட் உலகத்திலேயே மிகப்பெரிய கப்பல் கட்டும் கட்டமைப்பு அப்படின்றது அமெரிக்காட்ட இருந்துச்சு. அமெரிக்கா 70, 80, 90களில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டை வெக்கேட் பண்ணுறாங்க. அதை முழுக்க சீனா ஆக்கிரமிச்சிருக்கு. இன்றைக்கி உலகத்திலேயே மிகப்பெரிய கப்பல் கட்டமைப்பு நாடாக சீனா இருக்கிறது அமெரிக்காக்கே ஒரு பெரிய அச்சுறுத்தலாக போயிருக்கு. ஸோ இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 11, 2025 ஒரு ரிப்போர்ட் பப்ளிஷ் ஆகுது. அது அன்சீன் லேப்ஸ் அப்படின்ற மேரிடைம் சர்விலன்ஸ் ஃபர்ம், பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த கப்பல் போக்குவரத்தை கண்காணிக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம். இந்த அன்சீன் லேப்ஸ்ன்ற நிறுவனம் ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. 16 நாட்கள் சேட்டலைட்டுகள் மூலியமாக சர்வே பண்ணியிருக்கிறாங்க பே ஆஃப் பெங்கால் மற்றும் இந்த இந்து மகா சமுத்திரத்தில். அதில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10% கப்பல்கள் அவங்களுடைய ஏஐஎஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆட்டோமேட்டட் ஐடென்டிஃபிகேஷன் சிஸ்டமை ஆஃப் பண்ணி வச்சிருக்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு தெரிய வருது. ஏஐஎஸ் அப்படின்றது சர்வதேச மேரிடைம் லாஸ் படி, விதிகளின்படி நீங்கள் ஒரு ஒரு கப்பலுக்கும் அந்த கப்பல் எங்கே இருக்குது, அந்த கப்பல் யார் பேரில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு, அதோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், எந்த நாட்டை சேர்ந்தது, எந்த நிறுவனத்தை சேர்ந்தது போன்ற எல்லா தகவல்களுமே, ஈவன் இன்க்ளூடிங் இராணுவ கப்பல்களாக இருந்தாலுமே அந்த ஐடென்டிஃபிகேஷன் கண்டிப்பாக மேண்டேட்ரி. அந்த டிவைஸை நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த டிவைஸ் சுவிட்ச் ஆன்ல இருக்கும்போது தான் சேட்டலைட்டுகள் மூலிமா நீங்கள் தொடர்பில் இருக்க முடியும். ஒருவேளை அந்த கப்பலுக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடக்குது, ஒரு பேரிடரில் மாட்டுது அப்படின்ற போதும் அந்த கப்பலை மீட்டெடுக்கிறதுக்கான ஃபஸ்ட்டு ரெஸ்பாண்டர்ஸுமே இந்த தகவலை பேஸ் பண்ணி தான் போவாங்க, ஏஎஸ்ஐ பேஸ் பண்ணி. இந்த 10% கப்பல்களை இருக்கிறதுலே அதிகமாக சீனாவுடைய கப்பல்கள் இருக்குது அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஏன்னா இன்டர்நேஷ்னல் மேரிடைம் ஆர்கனைசேஷன் IMO சர்வதேச விதிகளின்படி ப்ராட்காஸ்ட் ஷிப்ஸோட ஐடென்டிட்டி அப்படின்றது, நேவிகேஷன் ஸ்டேட்டஸ், அது எங்கே போகுதுன்றதை கண்டிப்பாக பண்ணணும். இதை பண்ணாதது சர்வதேச விதிகளுக்கு முரணானது, விதிமுறைகளை மீறக்கூடிய செயலாகும். ஸோ இந்த அன்சீன் லேப்ஸ் அப்படின்றது ஒரு பிரான்ஸ் நாட்டு நிறுவனம் மேரிடைம் சர்விலன்ஸ் ஏஜென்சி, இவங்க space based radio frequency detection அப்படின்ற டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா எல்லா கப்பல்களுமே ரேடியோ ஃப்ரீக்வன்சி எமிட் பண்ணுவாங்க. அதை பேஸ் பண்ணி எந்த கப்பல் எங்கே போயிட்டுருக்குன்னு சேட்டலைட் மூலிமா கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நிறுவனம். 1897 கப்பல்களை இவங்க ட்ராக் பண்ணியிருக்காங்க பே ஆஃப் பெங்காலில். இதில் கிட்டத்தட்ட 182 கப்பல்கள் ஏஏஎஸ் ஆக்டிவிட்டியை சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கிறாங்க. அந்த டிரான்ஸ்பாண்டர்ஸ் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூணு காரணங்களுக்காக பண்ணப்படுது. ஒன்று, தன்னுடைய இருப்பிடத்தை மறைக்கக்கூடிய ஒரு வேலைக்காக இது பண்ணுவாங்க. இப்போ ஒரு கப்பல் நான் இந்த நாட்டுக்கிட்ட இருக்கிறேன் அப்படின்னு தெரியாமல் இருக்கணும் அப்படின்னா அப்போ அவங்க ஏஎஸ் ரெஸ்பாண்டர்ஸை வந்து டிரான்ஸ்பாண்டர்ஸை சுவிட்ச் ஆஃப் பண்ணுவாங்க. ரெண்டாவது, போதைப் பொருள் கடத்தல் போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடிய கப்பல்கள் இந்த வேலையை பண்ணுவாங்க. மூணாவது, ஒரு நாட்டோட இன்னொரு நாட்டுக்கு போகக்கூடிய சரக்கு போக்குவரத்து இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா. இதை நடுக்கடலை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு கப்பல்லேருந்து இன்னொரு கப்பலுக்கு மாற்றுறது திருட்டுத்தனமாக ஒரு நாட்டோடைய விதிகளை மீறி அந்த எக்ஸைஸ் சேனலை பைபாஸ் பண்ணி பண்ணுறது போன்ற விஷயங்கள் அப்போ தான் இதை வந்து இவங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணுவாங்க. ஒரு 2-3 வருடம் முன்னாடி விழிஞ்சம் துறைமுகத்துக்கு அருகில் லட்சத்தீவு பகுதிகளில் ஒரு கப்பல் பிடிபட்டது. நூற்றுக்கணக்கான ஆயுதங்கள், போதைப் பொருள், கிட்டத்தட்ட 20,000 கோடிக்கும் அதிகமான பொருட்கள் பிடிபட்ட போது அந்த கப்பல்லையுமே இந்த ஏஎஸ் சிஸ்டத்தை ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த முக்கியமாக இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு சீனாவுடைய கப்பல் 120 கடல் மைல் இந்தியாவுடைய ஒரு டெசிக்னேட்டட் மிலிட்ரி ஜோன், அது எந்த ஜோன் அவங்க தெரிவிக்கலை, கான்ஃபிடென்ஷியல். பே ஆஃப் பெங்கால் அப்படின்னா வைசாக் கிட்ட இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கு. அங்கேருந்து ஒரு 120 நாட்டிக்கல் மைல் தூரத்தில் பல நாட்கள் இந்த ஷிப் ஆக்டிவாக இருக்குது. இது அங்கேயே சுற்றிட்டு இருக்குது இந்தியாவுடைய கடல் எல்லையிலேருந்து 120 நாட்டிக்கல் மைல் சர்வதேச எல்லையில். ஆனால் இவங்களுடைய ஏஎஸ் சிஸ்டம் அப்படின்றது சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்கலி இந்த ஷிப்போட கேப்பபிலிட்டி என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து சீபெட் மேப்பிங் இல்லை சீ ஃப்ளோர் மேப்பிங்னு சொல்லுவாங்க. கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய கனிம வளங்கள் எவ்வளோ ஆழம் இருக்குது, எவ்வளோ டெப்த் இருக்குது, கடல் ஆழத்துக்கு கீழே எவ்வளோ டென்சிட்டி இருக்குது போன்ற டெக்னிக்கல் விஷயங்களை மேப் பண்ணுறது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அக்வஸ்டிக் என்விரான்மெண்டல் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே கப்பல் போக்குவரத்து, குறிப்பாக சப்மெரின்ஸ், நீர்மூழ்கி கப்பல்கள் போகிறதா வரதா அந்த மாதிரி விஷயங்களை பார்க்குறது. அதே மாதிரி சப்மெரின்ஸோட டிரான்சிட் காரிடர் எந்த வழியாக போய் எந்த இடத்துல நின்று போகுது அப்படின்றது. ஏன்னா இந்தியாவுடைய மிக முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் சப்மெரின்ஸ் எல்லாமே நம்மளோட ஈஸ்டர்ன் நேவல் ஃப்ளீட் விசாகப்பட்டினத்தில் தான் இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த விஷயங்களை மானிட்டர் பண்ணுறதுக்கான வேலையை இந்த கப்பல் வந்து செஞ்சுருக்கு. இது கிட்டத்தட்ட பல நாட்கள் அங்கேயே இருந்திருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இவங்க ஏஎஸ் சிஸ்டத்தை சுவிட்ச் ஆஃப் பண்ணாலும் ரேடியோ வேவ் அப்படின்றது இல்லாமல் கப்பல் இயங்கவே முடியாது. அவங்க தொடர்ந்து கம்யூனிகேஷன் இருந்துகிட்டே இருக்கணும். அந்த ரேடியோ வேவில் இயங்கும்போது தான் இந்த பிரான்ஸ் நிறுவனமான அன்சீன் லேப்ஸ் துல்லியமாக இதை படம் பிடிச்சி இந்திய அரசாங்கத்துக்கும் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா பிரான்ஸ் இந்தியா ஒரு நட்பு நாடுகள், ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய நாடுகள். பிரான்ஸோடைய இந்தோ பசிபிக் பிரசன்ஸ் அப்படின்றது இந்தியாவை சார்ந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா குவாட் அலையன்ஸில் அவங்க கிடையாது, 5I அலையன்ஸில் அவங்க கிடையாது, நாட்டோ பர்சே அவங்க இன்னும் இந்தியன் ஓஷன் ரீஜனில் ஆக்டிவாக கிடையாது. ஸோ பிரான்ஸ் ஒரு ரெண்டாவது மிக வலிமையான நாடு ஐரோப்பாவில், உலக அரசியலில் மிக முக்கியமான நாடு பிரான்ஸ். ஸோ அந்த நாட்டுக்கு ஒரு ட்ரஸ்டட் பார்ட்னராக இந்தியா இருக்கும் பொழுது இந்த தகவலை அவங்க பரிமாறிருக்காங்க. இது ஓப்பன் வெளியில் நமக்கு தெரிவிக்கக்கூடிய விஷயங்கள் மட்டுமே நினச்சிக்காதீங்க. இதுக்கு பின்னாடி இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கும் ஸ்ட்ராங்கான ஒரு அக்ரிமெண்ட் உண்டு. குறிப்பாக இந்து மகா சமுத்திரத்தில் இந்த மாதிரியான சைனீஸ் ஆக்டிவிட்டீஸை மானிட்டர் பண்ணுற வரைக்கும். இப்போது இந்த கடந்த 1.5 வருடத்தில் பங்களாதேஷ் பகுதிகளில், குறிப்பாக பே ஆஃப் பெங்காலில், பங்களாதேஷ் சிட்டகாங் போர்ட் பகுதிகளில் சீனாவுடைய நடமாட்டம் அப்படின்றது மிக மிக அதிகமாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். யூனிஸ் வந்த பிறகு பங்களாதேஷ் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சைனாவுடைய போர்க்கப்பல்கள் அதிகமான நடமாட்டம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். வெகு விரைவில் இதே ட்ரெண்டு. இப்போது அந்த இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சிறு கப்பல்களை விடுறது, அதன் பிறகு டியூயல் பர்பஸ் ஷிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இது ஓஷன் பெட் நாங்கள் அனலைஸ் பண்ணுறோம், சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஸ்பை கப்பல்கள், வேவு பார்க்கக்கூடிய கப்பல்களை சோதிக்கிறது. அதன் பிறகு 2-3 இராணுவ கப்பல்களை போர்ட்கால் பண்ண பங்களாதேஷ் அனுப்புறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய விமானம் தாங்கிய போர்க்கப்பலை கூட இங்கே கொண்டு வருது. ப்ளஸ் அவங்களுடைய சப்மெரின்ஸ். ஏன்னா இது கடல் ஆழம் எவ்வளோ இதெல்லாம் தெரிஞ்சால் தான் நீங்கள் சப்மெரின்ஸை சேஃபாக கொண்டு வர முடியும். இப்போ நினச்சி பாருங்கள், இந்தியாவிலேருந்து ஒரு 120 கிலோமீட்டர் நாட்டிக்கல் மைல் தூரத்தில் நம்மளுடைய மிகப்பெரிய எதிரியோடைய கப்பல்கள் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இப்போது இதனால் ஆபத்து இருக்கா? கண்டிப்பாக கன்சர்ன் இருக்குது. ஆபத்துன்றதோட கன்சர்ன் இருக்குது. ஏன்னா இந்தியாவுடைய ஈஸ்டர்ன் நேவல் ஃப்ளீட்டோடைய கண்காணிப்பை மீறி எந்த ஒரு துருப்பும் இந்தக்குள்ளே வர முடியாது. மலாக்கா ஸ்ட்ரெயிட்டை தாண்டி அதன் பிறகு அந்தமான் நிக்கோபார் தீவுகள், அங்கே இருக்கக்கூடிய இன்டெகிரேட்டட் ஃபோர்ஸ், நம்மளுடைய முப்படைகளுடைய கூட்டு இராணுவ படை அங்கே வந்து இருக்குது. அதை தலைமை தாங்கிறது நம்மளுடைய இந்தியாவுடைய கடற்படை. அவங்க துல்லியமாக இதை எல்லாத்தையுமே கண்காணிச்சிட்டு இருப்பாங்க. பட் பிரான்ஸ் இதை ஏன் ப்ரீஎன்ட் பண்ணி உலகத்துக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த குளோபல் அட்டென்ஷன் அப்படின்றது இந்தியன் ஓஷன், குறிப்பாக பே ஆஃப் பெங்காலில் இருக்கக்கூடிய கேஸ் ரிசர்வ், இதை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஒரு ஆப்பிரிக்கா நாட்டை விட பெரிய சைஸில் ஒரு கேஸ் ரிசர்வ் அங்கே இருக்குது அப்படின்றத நம்மளுடைய பெட்ரோலியம் துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரியே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அப்பேற்பட்ட கேஸ் ரிசர்வ் இருக்குது அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டாலும் அதை பாதுகாக்க வேண்டிய கட்டாயமும் நமக்கு இருக்குது. அங்கே தான் நமக்கு ஒரு வலிமையான கடற்படை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவை. கடற்படையோடைய வலிமை இல்லாமல் நம்ம அதனால் பண்ண முடியாது. அதனால் வரக்கூடிய காலங்களில் கடற்படைக்கு இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸுமே நாம் ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்துவோம். ஏன்னா இது நமக்கு இந்த ஆயில் ரிசர்வ், இந்த கேஸ் ரிசர்வை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு வலிமையான கடற்படை தேவை. ஸோ சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸுமே இங்கே அதிகமாக இருக்குது. அதே சமயம் அமெரிக்காவோடைய அந்த புஷ்ஷு நம்ம பார்த்தோம் ஒரு 2 மாதம் முன்னாடி கூட அந்த ரக்கைன் பகுதிகளில் காரிடர், ஒரு ஹியூமனிடேரியன் காரிடர் கொண்டு போகணும் அப்படின்ட்டு. ஹியூமனிடேரியன் காரிடர் அப்படின்னாலே அது அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் மற்றும் அமெரிக்காவுடைய உளவு கருவிகளை உள்ளே கொண்டு போகிறதுக்கு தான் அப்படின்றது உலகம் அறிந்த ரகசியம். ஸோ அந்த இடத்துலையுமே அமெரிக்காவோட பிரசன்ஸுமே இங்கே அதிகமாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இது ஒரு சைனீஸ் ரிசர்ச் வெசல். கிட்டத்தட்ட 16 நாள் இந்த சர்வே நடந்திருக்கு. 1897 கப்பல்களை இவங்க வந்து சர்வே பண்ணியிருக்கிறாங்க. 182 கப்பல்கள் அதில் வந்து டிரான்ஸ்ஃபார்மண்டர்ஸ் அந்த ஏஐ சிஸ்டத்தை ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி அந்த 182 கப்பல்கள்லையுமே அதிகமாக இருக்கிறது சீன கப்பல்கள் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இது சஸ்பெக்டட் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்றது ஃபஸ்ட்டு சீபெட் மேப்பிங், ரெண்டாவது அக்வஸ்டிக்ஸ் அனாலிசிஸ், மூணாவது சப்மரீனோடைய டிரான்சிட் ரூட் எங்கே அப்படின்னு பார்க்குறது. ஸோ ஆப்வியஸாக இது இந்தியா கிட்ட, நம்மளோட ஈஸ்டர்ன் நேவல் ஃப்ளீட்டு கிட்ட இருக்கிறதுனால இது இந்தியாவை குறி வச்சு தான் சைனா பண்ணுது அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்குறோம். இந்தியாவுடைய கண்காணிப்பு, நம்மளுடைய கடற்படையோட ப்ரொஃபஷனலிசம், ஈஸ்டர்ன் கமாண்டோடைய டிப்ளாய்மெண்ட் மற்றும் நமக்கு இருக்கக்கூடிய ரேடார் கண்காணிப்பு, நம்மளுடைய P-8I Poseidon 8 maritime surveillance aircrafts, இந்தியாவுடைய UAVs, இது எல்லாமே இந்த பகுதியை கண்கொத்தி பாம்பாக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ வரக்கூடிய காலங்கள் சைனாவுடைய ப்ரெசன்ஸ் அப்படின்றது இந்த இடத்துல இன்னும் அதிகமாகும் அப்படின்றத பார்க்குறோம். பட் இன்னி எக்ஸ்பர்ட் சொல்கிறது அவங்க வந்து விமானம் தாங்கிய போர்க்கப்பல்கள் ஒரு பேட்டில் குரூப்பை, கரியர் பேட்டில் குரூப்பை உள்ளே எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்ட்டு. பட் கரியர் பேட்டில் குரூப் அந்தமானை தாண்டி இந்தியாவுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா இந்தியா நிச்சயமாக அதை ஒரு ஆக்ட் ஆஃப் வாராக தான் பார்ப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு நம்ம விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோம். ஒரு இந்தியாவுடைய கடற்படை எந்த அளவுக்கு துல்லியமாக ஒரு சின்ன ரேடார் சிக்னேச்சரை வச்சு சைனாவோட ஒரு நியூக்ளியர் அட்டாக் சப்மரீனை 3 நாட்கள் தொடர்ந்து ஷேடோ பண்ணி அவங்கள எங்கே இருக்காங்கன்றதை ஐடென்டிஃபை பண்ணி ஒரு கிட்டத்தட்ட அதை சுட்டு வீழ்த்துறதுக்கான எல்லாத்தையுமே காமிச்சு அந்த பயத்தையும் காமிச்சு அதை விரட்டி விட்டாங்க அப்படின்ற காணொலி நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். இந்த பே ஆஃப் பெங்கால் வரக்கூடிய காலங்களில் அந்த ஆயில் ரிசர்வ் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன், குறிப்பாக சிட்டகாங் போர்ட், இந்த இடத்த மையப்படுத்தி இனி உலக அரசியல் ரெண்டு பெரிய நாடுகள், ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று சைனா, இந்த இடத்துல கடுமையாக போட்டி போட இருக்கிறாங்க. இதில் அமெரிக்கா மற்றும் பங்களாதேஷ் மற்றும் ஸ்ரீலங்கா ஒரு மாதிரியான நியூட்ரல் ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்கன்றதை பார்க்குறோம். கரெக்டாக கவுண்டர் பேலன்ஸ் பண்ணுறாங்க. பட் பங்களாதேஷ் ஒரு ப்ரோ அமெரிக்கா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ரோ சைனா, பாகிஸ்தான் போன அதே ஒரு சுச்சுவேஷனில் தான் இவங்களும் போகிறாங்க. அப்படின்ற போது நிச்சயமாக இது வரக்கூடிய காலங்களில் ஒரு கடுமையான ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் கேம் இங்கே நம்ம பார்ப்போம். இந்தியாவும் ரொம்ப அலர்ட்டாக இருக்கும். இப்போ 1.5 கோடி லட்சம் ரூபாய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் நேவியில் இந்த வருடத்துக்கு அப்படின்னா நம்மளோட நேவி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றது மிக மிக அவசியமானதுன்றதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.